ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. இன்னைக்கு நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தாரே ஜமீன் பர் 2007ல ரிலீஸ் ஆன ஒரு பாலிவுட் மூவி. அமீர் கான் தான் லீடில் எடுத்து நடிச்சிருக்காங்க. தமிழ்ல ரிலீஸ் ஆன ஹரிதாஸ் 35 சின்ன விஷயம் இல்லைங்கிற மூவி ஸ்டைல ஒரு ஃபீல் குட் ட்ராமா, அதுவும் சைல்டை பத்தி செமையா எடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கு இப்போ சீக்வல் ரிலீஸ் பண்ண போறாங்க. இப்போதைக்கு அமீர் கான் நடிச்சு என்ன சம்பவம் பண்ண போறாருங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த தாரே ஜமீன் பர் மூவி ரிலீஸ் ஆன டைம்ல தான் அமீர் கான் கஜினி படமும் பண்ணியிருந்தாரு. ஒரு பக்கம் பக்காவான கமர்ஷியல் மாஸ் மசாலா மூவி பண்ணும்போது பேரண்டிங்கை பத்தி ஃபீல் குட் மூவி ஸ்டைல பசங்களுக்காக இவ்வளோ கேரிங்கா மெசேஜ் சொல்லி ஒரு படம் பண்ண முடியுமாங்கிற கேள்விக்கு இந்த படம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும்னு தான் சொல்லுவேன். இந்த படத்தோட சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ ஒரு ஸ்கூல் டீச்சரா ஒரு ஸ்கூலுக்கு போறாரு. அங்க இருக்கக்கூடிய சின்ன பையனான நம்ம கதையோட குட்டி ஹீரோக்கு பாத்தீங்கன்னா ஆப்டிசம் ப்ராப்ளம் இருக்கு. அதனால அவன் வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை என்ன, நம்ம கதையோட ஹீரோ அவனுக்குள்ள இருக்கக்கூடிய டேலண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு எப்படி அவனை வாழ்க்கையில முன்னேறத்துக்கும் ஜெயிக்கிறதுக்கும் உதவி பண்ணாரு, பெத்தவங்களே ஒரு குழந்தைய ஒதுக்கும் போது இந்த சொசைட்டில அவனோட திறமையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு வாத்தியார் எப்படி வளர்த்து விடுறாருங்கிற கதையை எந்த அளவுக்கு லைட் ஹார்ட்டடா பிரசன்ட் பண்ணிருக்காங்கிறத இந்த படம் பார்க்கும்போது உங்களால எமோஷனலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த படத்தை ரீவிசிட் பண்ணி பாக்குறதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துக்கு பார்ட் 2 இந்த தீபாவளி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு சித்தாரே ஜமீன் பர்னு டைட்டில் வச்சிருக்காங்க. 2018ல ரிலீஸ் ஆன இத்தாலியன் ஸ்போர்ட்ஸ் காமெடி டிராமா மூவியை இன்ஸ்பயர் பண்ணி தான் படம் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் மூவியோட டைட்டில் என்னன்னு கேட்டீங்கன்னா சாம்பியன்ஸ். அது மட்டும் இல்லாம மெக்சிகன்ல ரிலீஸ் பண்ணி ஃபுட்பால் மேட்சை மிக்ஸ் பண்ணி செமையான ஒரு ஹிட் கொடுத்த ஒரு மூவியை பல வருஷம் கழிச்சு இங்க திரும்ப ரீமேக் பண்ண போறாங்க. அதுவும் பிரான்சைஸ் பேர் கெடாம பார்ட் 2 எடுத்து அமீர் கான் சம்பவம் பண்ணுவாரா இல்லையாங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூவியோட சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ இங்கேயுமே ஒரு கோச்சிங் டீச்சரா போறாரு. குடிச்சிட்டு ஒரு இடத்துல போய் தகராறு பண்ண காரணத்தினால ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. இந்த மென்டல் டிசபிலிட்டி இருக்கக்கூடிய கம்யூனிட்டியில போய் நீ ஒர்க் பண்ணி அந்த பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உன்னோட இன்னசென்ஸை ப்ரூவ் பண்ணி திரும்ப நீ ஒரு கோச்சிங் மாஸ்டரா வேலையில சேர்ந்துக்கலாம்னு சொல்லும் போது நம்ம கதையோட ஹீரோ மென்டலி ஸ்டேபிளா இல்லாத பசங்க, ஆப்டிசம்னால பாதிக்கப்பட்ட பசங்களை எல்லாரையுமே ஒண்ணு சேர்த்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி எப்படி அந்த பேஸ்கெட் பால் மேட்சை விளையாண்டு ஜெயிச்சாருங்கிற இத்தாலியன் ஸ்டோரியை மெக்சிகன்ல ஃபுட்பாலை வச்சு எடுத்து சம்பவம் பண்ணியிருப்பாங்க. இந்தியன் வெர்ஷன்ல ஸ்டோரியோட பிளாட் வந்து ரொம்ப சிம்பிளா ஃபீல் குட் வைப்ல இருந்தாலும் அமீர் கானோட கேரக்டரைசேஷன், அந்த ஃபீல் குட் மொமெண்ட், அந்த பசங்களோட பெயின் என்னங்கிறத எந்த அளவுக்கு எமோஷனலா சொல்லி இந்த படத்தை ஹிட் கொடுக்க போறாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பசங்க 2 ஹரிதாஸ் 2 மூவி எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மூவி உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு தான் சொல்றேன். இந்த தாரே ஜமீன் பர் மூவி நீங்க ஆல்ரெடி பாத்துட்டீங்களா இல்லைங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. மஸ்ட் வாட்சான ஒரு பாலிவுட் மூவியை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிருக்கேன், ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன். அமீர் கானுக்காகவே பாக்குற மாதிரியான சம்பவத்தை சூப்பரா பிரசன்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல டேக்கபிளான மெசேஜ் ஏகப்பட்டது இருக்கு. பயங்கர கிரேசியாவும் ஃபன்னாவும் கிரியேட்டிவிட்டியோட எமோஷனல் பெயினை ரொம்ப நீட்டா ஹேண்டில் பண்ணி கிளைமேக்ஸை சூப்பரா ஃபீல் குட் வைப்ல முடிச்சிருக்காங்க. மஸ்ட் வாட்ச் மூவி தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேமிலியோடய பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த தாரே ஜமீன் பர் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 7.2 out of 10. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you, love you all.